வீடியோவை பார்க்குற எல்லாரும் நம்ம சேனலை subscribe பண்ணிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு நாள் காட்டுல மோனியும் அவளோட அம்மா லதாவும் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ மோனி, அம்மா, என்னோட ஸ்கூல்ல எல்லா பொண்ணுங்களும் ஆரஞ்சு பழங்கள் கொண்டுட்டு வராங்கம்மா. ஆனால் நான் அது சாப்பிட்டதே இல்லை. எனக்கு அது ஆசையாக இருக்குமா. எல்லாரும் என்னை வேணும்னே வெறுப்பேத்திட்டே சாப்பிட்றாங்க. எனக்கு கொடுக்க கூட மாட்டேங்கிறாங்கம்மா. எப்படியாச்சும் அது எனக்கு வாங்கி கொடுங்களேன் ப்ளீஸ். மோனி, நம்ம இருக்க காட்டில் ஆரஞ்சு பழங்கள் இல்லை. அதனால தான் உனக்கு நான் பிறந்ததிலிருந்தே ஆரஞ்சு பழம் கொடுத்ததில்லை. மன்னிச்சுக்கம்மா. நான் எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிச்சாவது உனக்காக நான் ஆரஞ்சு பழங்கள் கொண்டு வரேன், சரியா? அம்மா, என்னை எல்லாரும் பார்க்க வச்சுட்டு சாப்பிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்காக சீக்கிரம் கொண்டு வர்றீங்களா? குட்டி பொண்ணு மோனி ஆசைப்பட்டு கேட்டதுனால காடு முழுவதும் தேடி அலைஞ்சாங்க லதாமா. ஆனாலும் ஆரஞ்சு பழம் கிடைக்கவே இல்லை. பக்கத்து காட்டுல தனிமையில் ஒரு ஆரஞ்சு மரம் இருந்ததை பார்த்தாங்க. அப்போ அங்கே போன லதாமா, ஆரஞ்சு மரமே, என் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸு அவள் ஆரஞ்சு பழம் சாப்பிட்டதில்லைங்கிறத தெரிஞ்சிட்டு அவளை கிண்டல் பண்ணுறாங்க. எனக்காக ஒரு ஆரஞ்சு பழம் கொடுத்தேனா அவகிட்ட போய் நான் கொடுப்பேன். அதை பார்த்து அவ சந்தோஷப்படுவா. எனக்காக ஒன்று கூட அப்படின்னு கேட்டாங்க லதாமா.
ஹ ஹ ஹ ஹ ஹ. ஏய் குருவியே, நான் ஒன்றும் சாதாரண மரம் இல்லை. நான் ஒரு சாபம் பெற்ற மரம். எங்கிட்ட இருந்து பழம் வாங்குறவங்க கிட்ட இருந்து 2 வருட கால ஆயுசை எடுத்துருவேன். அந்த ஆயுசு இந்த பழத்தை சாப்பிட்றவங்களுக்கு போய் சேர்ந்துரும். அப்படி ஒருத்தங்களாச்சும் வாங்குவாங்கன்னு நினச்சி எதிர்பார்த்துட்டு இருந்தேன். யாரா இருந்தாலும் நான் சொல்றத கேள்விப்பட்டுட்டு அந்த பழம் வேணவே வேணான்னு போயிருவாங்க. நீ எப்படி எங்கிட்ட இருந்து பழத்தை வாங்குறியா, இல்லை இப்படியே இங்கிருந்து ஓடி போக போறியா?
மரமே, கண்டிப்பாக நான் உன்கிட்ட இருந்து பழங்களை வாங்கிக்கிறேன். என் பொண்ணு ஆசாசையாக கேட்டா, எப்படி நான் அதை நிறைவேற்றாம போவேன்? அது இல்லாமல் என்னோட ஆயுசிலிருந்து 2 ஆண்டுகளை என் பொண்ணுக்கு நீ கொடுப்பேன்னு சொல்லுவேன். அவோ 100 வருஷம் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். 2 ஆண்டுகள் கூடுனா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். கண்டிப்பாக உன்னோட பழங்களை எனக்காக கொடு. லதாமா இப்படி சொன்னதை கேட்ட அந்த மரமும் லதாமாவோட 2 ஆண்டு காலத்தை எடுத்து அந்த பழத்தில் வச்சு ஒரு பழமாக கொடுத்துருச்சு.
அதை வாங்கின லதாமாவும் அந்த மரத்துக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து அந்த பழத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாங்க. லதாமா ஆரஞ்சு பழங்களை கொண்டு வந்ததை பார்த்த மோனியும் இப்படி சொன்னான். அம்மா, நல்ல வேளை எனக்காக நீங்கள் இந்த ஆரஞ்சு பழங்களை எடுத்துட்டு வந்தீங்க. இல்லைனா நாளைக்கு போனால் எல்லா பொண்ணுங்களும் என்னை கிண்டல் பண்ணுவாங்கன்னு நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். தேங்க்யூம்மா, எனக்காக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆரஞ்சு பழங்களை கொண்டு வந்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அடுத்த நாள் தனது தோழியான மீனாவை பார்த்து பேசிட்டு இருந்தாங்க லதாமா. அப்போ நடந்ததை சொல்ல ஆரம்பிச்சாங்க. மீனு, நேத்து ஒரு சாபம் பெற்ற ஆரஞ்சு பழ மரத்தை பார்த்தேன். மோனி ஆரஞ்சு பழம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டான்னு அந்த மரத்தை தேடி அலைஞ்சிட்டு இருந்தேன். அப்போதான் இந்த மரத்தை பார்த்தேன். அது என்கிட்ட பேசுச்சு. அது மட்டும் இல்லாம என்கிட்ட இருந்து 2 கால ஆயுசையும் எடுத்துருவேன்னு சொல்லுச்சு. என்னலதா சொல்ற? ஒரு பழத்திற்காக உன்னோட 2 வருட கால ஆயுச கொடுத்துட்டு வந்துட்டியா? நீ என்ன முட்டாளாடி? மோனிக்காக வேற பழங்கள் கூட கொடுத்துருக்கலாம், ஏன் இப்படி பண்ணுன? அந்த 2 வருட ஆயுசு அந்த பழத்தை சாப்பிட்றவங்களுக்கு தான் போய் சேருமாமா. அப்படி பார்த்தா மோனிக்கு தேன அந்த 2 ஆண்டுகள் கூடும். அவோ 100 வருஷத்துக்கு மேலே நல்லா வாழணும், சந்தோஷமா இருக்கணும். அவளோட அந்த சந்தோஷத்துக்காக என்ன வேணா பண்ணலாண்டி. என் பொண்ணு எந்த இடத்துலையும் அசிங்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவளுக்காகத்தேன அந்த 2 ஆண்டுகள் போனா போகட்டும்.
வீடியோவை ஃபுல்லா பார்த்ததுக்காக நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் subscribe பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்டுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க.